நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ தலைவரும் நானும் இரவு ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பயிற்சி எடுத்துட்டு வந்து ஒரு காட்டுக்குள்ள ஒரு அறையில் சாப்பிடுறோம். இது நல்லா இருக்கா, இந்த இது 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 சாப்பிடுங்க, இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா அப்படி கேட்டுக்கிட்டே இருக்காரு. நல்லா இருக்கு. நான் ஏன் இதை திரும்ப திரும்ப கேட்குறேன்னா இதுக்கெல்லாம் டைரக்ஷன் நான் தான்.
அவர் புரட்சியை பண்ணார், சமூக சீர்திருத்தத்தை பண்ணார். உங்க திருத்தத்தை கொஞ்சம் காட்டுங்கிறேன்.
நான் சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவேன், நீ காட்டு காட்டுன்னு வேற சொல்ற.
எனக்கு ஏன் அந்த சீர்திருத்தம் தெரியல? எனக்கு ஏன் அந்த பெண்ணிய உரிமை, சமூக நீதி, அந்த சகோதரத்துவம், சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, முற்போக்கு, இந்த மூட நம்பிக்கை ஒழிப்பு, அதெல்லாம் ஏன் எனக்கு தெரியல?
வாங்கண்ணே முனீஸ்வரன் யார் சார்? அப்பா தானே சார், என் மயன் தானே சார், நான் பத்த மயன் சார் அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு. குலவச்சத கேக்குதோ?
நீங்க இப்படி பேசியிருந்தீங்கன்னா
கேக்குதோ?
நான் என்ன சொல்றேன், இல்ல வா, என்ன மரியாதை இல்ல சீமானுக்கு முதல்ல மரியாதை கத்துக்க சொல்லு.
Get the man with the plan right here.
மரியாதை பேசுறது கத்துக்க. என்ன வா,
இல்ல இல்ல, I'm sorry.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
Vicky, sorry, please hold on.
வயிறு வளர்க்கிற கும்பல்.
இல்ல இல்ல,
The man with the plan right here. Bring it swagger down my
வயிறு வளர்க்கிற கும்பல். உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு?
கொஞ்சம் இருங்க, எனக்கு 2 மினிட்ஸ் கொடுங்க.
யார் பைத்தியம்? சீமான் தான் பைத்தியம்.
No matter what they
நீ சீமான் தான் பைத்தியம்.
No matter what they do.
டேய், முதலை கிட்ட மோதிட்டு முக்காடா போட்டு போற, உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்.
நான் சொல்றேன், நான் கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு.
கார்த்தி பதில் கேப்போம். கார்த்தி பதில் கேப்போம், பதில் கேப்போம்.
நான் என்ன சொல்றேன், இல்ல வா, என்ன மரியாதை? சீமானுக்கு முதல்ல மரியாதையா பேச கத்து கொடுங்க, அப்புறம் நீங்க பேசலாம்.
டேய் நாயே, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கா நான் வந்திருக்கேன்? உன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன்? வாயை திறந்து சொல்றா என்ன?
இல்ல சீமானுக்கு முதல்ல மரியாதை கத்து கொடுக்க சொல்லு.
இல்ல வா,
அப்புறம் நீ வந்து பேசலாம்.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
என்ன இப்படி மூஞ்செல்லாம் வேர்த்து போயிருக்குது?
நீ பண்ற அளவுக்கு வேர்க்காம என்னடா பண்ற?
நான் இல்ல இல்ல நான் இல்ல, மரியாதை மரியாதை நீங்க மேடையில மரியாதை பேச கத்துக்க.
விக்கி, sorry. இல்ல, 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 இல்ல. கார்த்தி இல்ல இல்ல, I'm sorry.
என்ன? உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
Vicky, sorry, please hold on.
வயிறு வளர்க்கிற கும்பல், வயிறு வளர்க்கிற கும்பல், வயிறு வளர்க்கிற கும்பல்.
நீ சொல்லி என்கிட்ட பணத்தை புடுங்கிட்டியாடா? ஏய், என்னுடைய செயின் தானடா இப்படி மாறி இருக்குது. மன்னிச்சிருங்க பாஸ், பணத்து மேல ஆசைப்பட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
இல்ல இல்ல இல்ல, விக்கி, சாரி.
வயிறு வளர்க்கிற கும்பல். உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு?
இல்ல,
உனக்கு யோக்கியதை இருக்கு?
கொய்யா.
கண்ணு எலும்பு தோலுமா இருக்காரு, பொட்டுன்னு போயிடுவாரு.
நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி.
பதில் இருக்கா முதல்ல?
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
மச்சான் ஐயமே ஒரு பார்த்தா
போடா.
2013 நாகப்பட்டினத்தில் நடந்த கூட்டத்தில் பேசுறார். பார்ப்பான் இனிமேல் இந்த தமிழ்நாட்டில் ஒரு பார்ப்பான் கூட ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விட முடியாது. கூட்டத்தில் இருந்தது இடும்பாவனம் கார்த்தியும் நானும்.
நான் பார்த்தனே. உனக்கு எப்படி தெரிஞ்சது? என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
அப்ப நாங்க மட்டும் என்ன முக்கா கண்ணாலே பார்த்தோம்?
இன்றைக்கு பேசுறார், பார்ப்பான் அவன் எல்லாத்தையும் சமமாக பார்ப்பான், அதனால அவன் பார்ப்பான்.
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
இவன்பா நான் யாருன்னு தனக்கே தெரியாம சில ஜென்மங்கள் ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொதுவா அல்லக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லக்கை தான் இவன்.
கருணாநிதி ஒரு மாநில முதலமைச்சர் தானே, அவர் எப்படி போரை நிப்பாட்டுவார் என்று கேட்கிறார். நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன் என் அன்பு மக்களை, முதல்வன் படம் போல காலையில் 5 மணியிலிருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் என்னை ஒரு நாள் முதலமைச்சராக்கி விடுங்கள், நான் எப்படியாவது போரை நிப்பாட்டி விட்டு வந்து விடுவேன்.
30 வயசுல இருக்கிற தடிமாடு மாதிரி இருக்கிறவங்க இந்த கதையை கேட்டு
What bro? It's very wrong bro.
கொஞ்சம் இருங்க, எனக்கு 2 மினிட்ஸ் கொடு.
யார் பைத்தியம்? சீமான் தான் பைத்தியம்.
எனக்கு 2 மினிட்ஸ் கொடு.
யார் பைத்தியம்? சீமான் தான் பைத்தியம். யார் பைத்தியம்? சீமான் தான் பைத்தியம்.
Sorry, Karthi, please cut off Karthi. Karthi will not be on air. Karthi will not be on air. Karthi will not be on air. Are you listening to me? Karthi will not be on air. Are you listening to me?
ஏன் சார் அழுகுறீங்க? அழாதீங்க சார், அழாதீங்க.
என்ன ஏங்கிற?
கார்த்தி
மரியாதை பேச தெரியாது உங்ககிட்ட.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போற கடை வந்திருக்கீங்க. ஏன்னா சண்டை போற கடை வந்திருக்கீங்க.
நான் கல்லூரிக்கு படிக்க போகும்போது கல் குடிச்சு தான் போவோம். இந்த எங்கள் அண்ணன் வந்திருக்குமே, அங்கிட்டு இருக்காரா? இந்த பாரு, உலகத்தில் எந்த கல்லூரி வாசல்ல அது கல்லு கடை வச்சு பார்த்துருக்கியா? எங்களுக்காக தான் கல்லு கடை. எங்கள் பெரியப்பா வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார். போகும்போது குடிச்சிட்டு போவோம், வரும்போது குடிச்சிட்டு போவோம்.
போதைகள் ஆகணும், ரகலைகள் பண்ணணும், சில பல சிதறங்கள் நடக்கணும். அப்பத்தான ஆல்கோஹால் உள்ள போறதுக்கு அழகு.
வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போகிறது இல்லை, கபடி விளையாடுறது, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறது, பரோட்டா திங்கிறது, கல் குடிக்கிறது, படம் பார்க்கறது.
அப்படி இது பெருசா இருக்கு.
அவரோட தகுதிக்கு என்கரேஜ் பண்ணோம் பிள்ளைங்களை, நல்லா படிங்கப்பா, இப்படி செய்யுங்கப்பா, அப்படி செய்யுங்கன்னு. கள்ளு குடிச்சிட்டு போறான், தம் அடிச்சுட்டு போறான்னு சொன்னா இவர் அப்படி செய்திருந்தா மற்றவங்களாம் இப்படி செய்தான்னா, இவரு தாசியா போயிட்டாருன்னா மத்தவங்களாம் தாசியா போயிடணும்னு அர்த்தம் கிடையாது இல்ல.
சீமான் பேசாத வார்த்தைகள் கிடையாது. நான் கூசுகிற மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பில் இருந்து பொது மேடைகள் வரைக்கும் அவர் பேசிய வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்க முடியாது. நீங்க காதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு சீமான பேச விட்டீங்கன்னு வச்சுங்க,
Why black? Same black.
அந்த காதுக்குள்ள கடப்பாரை விட்டு குத்துறது கூட அவருடைய வார்த்தைகள் இருக்கும். அவ்வளவு அநாகரிக பேச்சுக்களை தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல கொண்டு வந்து நிறுத்துறது சீமானும் சீமானின் கட்சி நபர்களும் தான்.
ஆனா விதை நாம் போட்டது, இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
ஆனா அந்த மண்ணுல தண்ணிக்கு பதிலா ரத்தத்தை ஊத்துற வரைக்கும் எதை விதைச்சாலும் வழங்காதீங்க. என்ன விட்டுருங்க, நான் போறேன்.
ஏன்னா அதை வந்து நான் பல நேரத்தில் சொல்றேன். இன்னைக்கு ஜெகதீச பாண்டியன் வெளியே போன ஜெகதீச பாண்டியன் சொல்றார், நாங்கள் சங்கியாக விரும்புவதற்கு இங்க வரலான்னா, நான் சங்கியாகிறதுக்கு உங்கள்கிட்ட வரல, நீங்கள் இன்றைக்கு சங்கியாக முழு நேர சங்கியாக மாறி இருக்கிறீர்கள்.
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன். அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
சங்கிக்கு ஒரு விளக்கம் சொல்றார், சங்கி என்றால் சக நண்பன். எப்பா இவ்வளவு பெரிய விளக்கம்! 10 ஆண்டு காலம் பல லட்சக்கணக்கான இளைஞர்களின் வாழ்க்கையை சீரழித்து விட்டு தன்னுடைய சுயநல நோக்கத்திற்காக, தன்னுடைய லாப நோக்கத்திற்காக, தன்னுடைய ராஜ வாழ்க்கைக்காக அத்தனை இளைஞர்களின் வாழ்க்கை.
சரி, இன்னொரு
ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன். மன்னார்குடி விக்னேஷ் அவர்களின் இறப்பு முதல் கூட சொல்றேன். அந்த இறப்பையும் அதை வந்து காட்டி காசு வாங்கி வசூல் பண்ணி திரள்நிதி திரட்டி தின்ன கும்பல் நாத்தாக்கா.
என்ன பண்ண சொல்ற? நானும் உன்கிட்ட சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு எவ்வளவோ மறைச்சு பார்த்தேன். அதுவா பொத்துட்டு வெளியே வர்றப்ப எப்படி உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியும்?
திராவிட கட்சியை எதிர்க்க வந்தவன் நான் அப்படின்னு சொல்ற நீங்க சசிகலா வீட்டில் போய் பேச வேண்டிய தேவையில்லை. சித்தப்பா எடப்பாடி பழனிசாமின்னு பேச வேண்டிய தேவையில்லை. திராவிடத்தை வேற இருக்க வந்தவன் சீமான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சித்தப்பா எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுகிற வாய் எந்த வாய்?
உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ.
அவருக்கு தேவை அஜெண்டா அரசியல், அவ்வளவுதான். தன்னுடைய லாப நோக்கம், யார் என்ன செய்தாலும் சரி தன்னுடைய லாப நோக்கத்திற்காக யாரோடு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசுவார். அதற்கு எடுத்துக்காட்டு தான் பார்ப்பான் இப்ப இவர் சொல்லியிருக்க கருத்து.
என்னப்பா?
அண்ணாமலை சீமான் பத்தி பேசுனதுக்கு அண்ணாமலை ஆதரவு தெரிவிக்கிறார்.
ஆமா, ஒரு பைத்தியம் இன்னொரு பைத்தியத்தோட சேர்றது இயல்பா. பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில எல்லாமே அவரவர்கள் சொல்லுவார்கள். ஆகவே ஒரு பைத்தியம் என்று நினைத்ததற்கு மேலும் பைத்தியங்கள் நாட்டில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு சிகிச்சை அதிகமாக வேண்டும். மனநிலை மருத்துவமனைகளை இன்னும் கொஞ்சம் தாராளமாக கட்டி பெருசாக்க வேண்டும் என்று அவசியம் வருகிறது.
பழந்தன்னு கொட்டை போட்டா எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் செத்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா, இல்ல உங்க சமஸ்தானத்தையே அழிச்சிருவேன். இது நான் கும்புற சாமி மேல சத்தியம்.